Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் இருநூற்றி எழுபத்தி நான்காவது நாமம் தொடங்கி இருநூற்றி எண்பத்தி மூன்றாவது நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் பஞ்சகிருத்திய பராயணாயை நமக என்பதாகும். ஐந்து தொழில்களையும் நடத்துபவள். பராயணம் என்றால் முக்கியமான பணி என்று பொருள். மேலே கூறப்பட்ட ஐவரின் வடிவாக நின்று ஐந்தொழிலையும் நடத்துகிறாள். பரம்பொருளின் பணியே அண்டங்களின் இயக்கத்திற்கு காரணமான ஐந்து தொழில்களை நடத்துதல் ஆகும். ஐந்து தொழில்களில் மூன்றை மட்டும் சிறப்பாக குறிப்பிடுகின்றோம். ஆக்குவாய், காப்பாய், அழிப்பாய், அருள் தருவாய் என்று திருவாசகம் குறிப்பிடுகிறது. பின் கறந்தவள் என்ற இடத்தில் சம்ஹாரம் தொக்கி நிற்பது போல் திருவாசகத்தில் மறைத்தல் மறைந்து நிற்கிறது. தொடரும் நாமம் ஓம் பானுமண்டல மத்தியஸ்தாயை நமக என்பதாகும். சூரிய மண்டலத்தின் நடுவில் இருப்பவள், ஆதவனின் ஆற்றலாக திகழ்பவள் அம்பிகை. பானு என்றால் சூரியன். சந்தியா காலங்களில் சூரிய மண்டலத்தின் நடுவில் இருப்பதாக யோகிகள் தியானிக்கின்றனர். குண்டலினி மார்க்கத்தில் சூரிய கண்டத்தில் இருப்பவள் என்பதாலும் அவளை பானுமண்டல மத்தியஸ்தா என்றனர். இரவு பகல் சூழும் சுடர்க்கு நடுவே கிடந்து சுடர்கின்றதே என்பார் அபிராமி பட்டர். தொடரும் நாமம் ஓம் பைரவ்யை நமக என்பதாகும். பைரவரின் துணைவி. பைரவர் என்றால் பயங்கரமானவர் என்று ஒரு பொருள். அழித்தல் தொழில் புரிவதால் அங்ஙனம் கூறினர். பைரவரின் மனைவி பைரவியானாள். பதினைந்து நாட்கள் நடத்தும் கன்னிகை பூஜையில் பனிரெண்டாவது நாள் பன்னிரண்டு வயதுடைய கன்னியை வழிபடுபவர் அக்கன்னியை பைரவி என்று அழைக்கின்றனர். பைரவி மந்திரம் என்ற மந்திரத்தின் வடிவினள் பைரவி. திருமூலரின் திருமந்திரம் அதனை வைரவி மந்திரம் என்று உரைக்கிறது. பஞ்சபான பைரவி என்றும் வைரவி என்றும் அபிராமி அந்தாதி உரைக்கிறது. பைரவி என்ற ராகத்தின் வடிவில் இருப்பவள்.
தொடரும் நாமம் ஓம் பகமாலின்யை நமக என்பதாகும். பகமாலினி தேவியாக இருப்பவள் என்பது பொதுவான பொருள். பகம் என்ற சொல்லுக்கு சூரியன், வளம், முக்கோணம் போன்ற பல பொருள்கள் உள்ளன. எனவே தனது பேருருவில் பல சூரியர்களை மாலையாக அணிந்தவள் என்பது ஒரு பொருள். பல வகையான வளங்களையும் மாலையாக அணிந்தவள் என்பது மற்றொரு பொருள். முக்கோணங்களை மாலையாக அணிந்தவள் என்பது பிரிதொரு பொருள். பதினைந்து நித்யா தேவிகளில் சுக்லபக்ஷ த்விதியை, கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி ஆகியவற்றிற்கு உரிய நித்யா தேவியாக இருப்பவள் பகமாலினி தேவி ஆவாள். தொடரும் நாமம் ஓம் பத்மாசனாயை நமக என்பதாகும். தாமரையை இருக்கையாக கொண்டவள். கலைமகளாகவும் திருமகளாகவும் பிரம்மனாகவும் உருவெடுக்கும் பொழுது தாமரை மலரில் அமர்கிறாள். மூலாதாரம் முதல் சகசிராரம் ஈராக உள்ள ஆதார தாமரைகளில் அமர்பவள் அம்பிகை. அடுக்கு தாமரை ஆதி இருப்பிடம் என திருமூலரின் திருமந்திரம் உரைக்கிறது. அம்புயாதனத்து அம்பிகை என்றும் அம்புயம் மேல் திருந்திய சுந்தரி என்றும் அபிராமி அந்தாதி உரைக்கிறது. தொடரும் நாமம் ஓம் பகவத்யை நமக என்பதாகும். தெய்வத்தன்மை அனைத்தும் பெற்றவள். பகம் என்ற சொல்லுக்கு கருணை, ஞானம், மேலாண்மை போன்ற பல பொருள்களை தருகிறது அமரகோஷ நிகண்டு. அவை அனைத்தையும் ஒருங்கே பெற்றிருப்பது பரம்பொருள் மட்டுமே. பராசக்தியான தேவியை வாக் தேவிகள் பகவதி என்றனர். பகவன் என்ற சொல்லின் பெண்பால் வடிவம் பகவதி எனலாம். செல்வம், கொடை, தர்மம், புகழ், அறிவு, ஞானம் ஆகிய ஆறு குணங்களே பகம் என்று கூறுவர். அவற்றை உடையவள் பகவதி. கேரள மாநிலத்தில் அம்பிகை பகவதி என்ற பெயரில் மிகவும் பிரபலமாக விளங்குகிறாள். தொடரும் நாமம் ஓம் பத்மநாப சகோதரியை நமக என்பதாகும். பத்மநாபன் என்னும் திருமாலின் தங்கை ஒன்று பலவாக விரிந்த பொழுது பிரம்மனின் சகோதரியாக லக்ஷ்மியும், சிவனின் சகோதரியாக சரஸ்வதியும், விஷ்ணுவின் சகோதரியாக அம்பிகையும் தோன்றினாள். பத்மநாபன் என்றால் திரு உந்தியில் தாமரையை பெற்றவன் என்பது பொருள். காஞ்சி வரதனின் சகோதரியாக காமாட்சி தோன்றியதாக காஞ்சி புராணம் கூறுகிறது. கிருஷ்ணனின் சகோதரியாக மகாமாயை தோன்றியதாக பாகவதம் உரைக்கிறது. அலையாழி அரிதுயிலும் மாயனது தங்கை என்றும், செங்கன்மால் திருத்தங்கச்சி என்றும், முக்குந்தற்கு இளையவள் என்றும் அபிராமி பட்டர் குறிப்பிடுகிறார்.
தொடரும் நாமம் ஓம் உன்மேஷ நிமிஷோத்பன்ன விபன்ன புவனாவல்யை நமக என்பதாகும். கண்களை மூடித் திறப்பதால் உலகங்களை படைத்து அழிப்பவள். உன்மேஷம் கண்ணை திறத்தல், நிமேஷம் கண்ணை மூடுதல், புவனாவலி உலக வரிசை, அதாவது பல உலகங்கள். மனிதர்கள் கண்ணை இமைக்கும் இயல்பு உடையவர்கள், தேவர்கள் கண்ணை இமைக்காதவர்கள். அம்பிகை இவை எதற்கும் கட்டுப்படாதவள், சுதந்திரமாக இயங்குபவள். சிறிதும் சிரமமின்றி அவள் புவன வரிசைகளை கண்களை மூடித் திறப்பதாலேயே அழித்தும் ஆக்கியும் அருள்கிறாள். மலர் மலர்வது போல் மிக எளிதாக புவனங்களை படைக்கிறாள். அதனையே அபிராமி அந்தாதி பூத்தவளே புவனம் பதினான்கையும் என்ற பாடலில் குறிப்பிடுகிறது. இந்த நாமத்தின் கருத்தை ஆதிசங்கரர் தனது சௌந்தரிய லகரியின் ஐம்பத்தி ஐந்தாவது பாடலில் எடுத்தாளுகிறார். வேதாந்தத்தில் உள்ள பார்வை படைப்பு கொள்கை வழியாக விளக்குகிறார் தேதியூர் சுப்பிரமணிய சாஸ்திரிகள். நாம் கண்களை திறக்கும் பொழுது நமக்கு இவ்வுலகம் புலப்படுகிறது. கண்களை மூடும் பொழுது அனைத்தும் மறைந்து விடுகிறது. இறைவியிடமிருந்து பிரிந்து நிற்கும் நமது கண் மூடுதலும் திறத்தலும் உலகம் புலப்படுவதையும் மறைவதையும் சாத்தியமாக்குகிறது. அனைவரையும் தனது அங்கமாக கொண்ட அம்பிகையும் அவ்வாறே உலகங்களை படைத்தும் அழித்தும் அருள்கிறாள். தொடரும் நாமம் ஓம் சகஸ்ரசீர்ஷ வதனாயை நமக என்பதாகும். எண்ணிலடங்கா தலைகளும் வாய்களும் உடையவள். சகஸ்ரம் என்பது இங்கு எண்ணற்ற என்ற பொருள் தருகிறது. எனக்கு ஆயிரம் வேலை இருக்கிறது என்று ஒருவர் கூறினால் அவருக்கு அதிக அளவில் பணிகள் காத்திருக்கின்றன என்று பொருளாகிறது. அவ்வாறே இங்கும் நாம் பொருள் கொள்ளல் வேண்டும். வடமொழிக்கு வாயில்லை, தமிழுக்கு முகமில்லை என்றபடி வாயை குறிக்க முகம் அல்லது வதனம் என்ற சொல்லைத்தான் எடுத்தாள வேண்டும். எல்லா உயிர்களிலும் அவள் வியாபித்து இருப்பதால் அவளுக்கு எண்ணற்ற தலைகளும் வாய்களும் உள்ளன. ராமாயணத்தில் வரும் குகன் முருகனின் ஓர் அம்சமே என்ற ஒரு கருத்து உண்டு. அதற்கேற்ப கம்பனின் பாடல்கள் அவ்விருவருக்கும் பொருந்தும்படி அமைந்துள்ளன. கணக்கிறந்த நாவாயான் என்பது கம்பராமாயண சொற்றொடர்களில் ஒன்று. குகன் எண்ணற்ற படகுகளை உடையவன் என்பதும் முருகன் எண்ணற்ற நாவும் வாயும் உடையவன் என்பதும் பொருளாகும். அவ்வாறே இங்கு அம்பிகை எண்ணற்ற தலைகளையும் வாய்களையும் உடையவள். நிறைவாக வரும் நாமம் ஓம் சகஸ்ராக்ஷியை நமக என்பதாகும்.
எண்ணற்ற கண்கள் உடையவள். அனைத்து உயிர்களையும் காக்கும் அவள் திசையெங்கும் கண்கள் பெற்று திகழ்கிறாள். மகமாயி என்னும் மாரியம்மனை ஆயிரம் கண்ணுடையாள் என்று பாமர மக்களும் போற்றுகின்றனர். மாறுதல் இன்றி பராசக்தி தன் புகழ் வையமிசை நித்தம் பாடுகின்றோம். நூறு வயது புகழுடன் வாழ்ந்து உயர் நோக்கங்கள் பெற்றிட வேண்டுமென்றே என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளை பிரார்த்தனையாக கொண்டு இன்றைய நிகழ்வை நாம் நிறைவு செய்கிறோம். நாளையும் அம்பிகையின் சிறப்புமிக்க பெயர்களையும் அதன் பொருளையும் நாம் இனிதே சுவைப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் இருநூற்று எழுபத்தி நான்காவது நாமம் தொடங்கி இருநூற்றி எண்பத்தி மூன்றாவது நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.